திருவாரூர் மருத்துவக் கல்லூரியை சேர்ந்த மாணவர் கார்த்திக் ராஜா உரையாற்றுவார்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை புரிந்த மருத்துவர்களுக்கும் மருத்துவ மாணவர்களுக்கும் வணக்கம். முக்கியமாக ஒன்றிய அரசு மறந்துவிட்ட ஒரு கருத்தை ஒன்றிய அரசுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். இந்தியாவில் நடப்பது கூட்டாட்சி முறையை தவிர சர்வாதிகார முறை அல்ல. அரசியல் சாசனத்தின் மூலம் அம்பேத்கர் அவர்கள் ஒன்றிய அரசு அதற்கான உரிமைகளையும் மாநில அரசு அதற்கான உரிமைகளையும் வழங்கியுள்ளார். அந்த மாநில அரசு அதனுடைய சொந்த நிதியில் அதனுடைய சொந்த மக்களின் உழைப்பில் உருவாக்கிய மருத்துவக் கல்லூரி இந்தியாவிலேயே அதிகமாக மருத்துவக் கல்லூரி உள்ள ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. சிறந்து விளங்குகிறது நம்முடைய மருத்துவத்துறை. இந்த துறையை அந்த உரிமை எல்லாத்தையும் அழித்து விட்டு, அந்த உரிமை எல்லாத்தையும் பறித்து விட்டு, ஒன்றிய அரசு என்பது அனைத்து மருத்துவ சீட்களையும் ஆல் இந்தியா கோட்டாவாக மாற்ற வேண்டும், ரெசிடென்சி பேஸ்டு ரிசர்வேஷன் வந்து தரக்கூடாது அப்படின்னு நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. இது வந்து அப்போ கான்ஸ்டிடியூஷன்ல மாநிலங்களுக்கான உரிமையை இது பறிக்கிறது இல்லையா? நம்மளுடைய மாநிலத்தோட மக்களோட நிதியை மட்டும்தான் இப்ப நம்ம மாநிலத்துல இத்தனை மருத்துவக் கல்லூரி வந்திருக்கு. இது எல்லாத்தையும் பறிச்சுட்டா அப்ப நமக்கு என்ன நிதி, நமக்கு என்ன நியாயம் இருக்கு நம்மளோட நிதிக்கு? ஏற்கனவே ஒன்றிய அரசு வந்து நிதியிலையும் இன்ஜஸ்டிஸ் வழங்குது, மொழியிலையும் இன்ஜஸ்டிஸ் வாங்குது, இப்போ அடுத்து ரிசர்வேஷன்லயும் வைக்குது கைய. இந்தியா அரசியலமைப்பு சட்டத்துல அழிக்க முடியாத ஒரு பதிவாக ரிசர்வேஷன் இருக்கும். அதை ஆல்ரெடி எக்கனாமிக்கல் பேஸ்டா கொண்டு வர பார்த்துட்டாங்க, கொண்டு வந்துட்டாங்க. அதையும் மாற்றுவோம், நம்மளுடைய மாநில உரிமையும் பறிக்க விட மாட்டோம். இன்னொரு முக்கியமான விஷயம் இளம் தலைமுறைக்கு சொல்றது என்னன்னா, இன்னைக்கு நம்ம இங்க எல்லாரும் உக்காந்துருக்கோம், இந்த கூட்டம் நடக்குது, இது எதுக்கு, இதுக்கு என்ன காரணம்? நம்மளால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியாளர், நம்ம ஒவ்வொருவராலையும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியாளர், அவரு அங்க பார்லிமெண்ட்ல அதுக்கு ஒப்புதல் வழங்கி அவங்களோட தலைவரா இருக்கிற ஒரு சர்வாதிகாரி. அதுதான் இன்னைக்கு நம்ம இங்க எல்லாரும் போராடுறதுக்கு காரணம்.
பசங்க வந்து மாணவர்கள் வந்து படிக்கிறது நம்முடைய வருமானம், நம்முடைய வாழ்க்கை மட்டுமல்ல. வருமானம் அதெல்லாம் தாண்டி நம்ம படிக்கிறதுல ஒரு சமூக அரசியலையும் சேர்த்து படிக்கணும். அதுதான் வந்து கல்வி, அதுதான் வந்து பகுத்தறிவு. அதனாலதான் வந்து நம்மளாம் மனிதர்கள். இல்லைன்னா நம்மளாம் வேற ஏதாவது வந்துருவோம். இப்ப இன்றைக்கு நிறைய பேர் வந்து என்னுடைய கல்லூரியில இன்னும் மற்ற கல்லூரி எல்லாருக்குமே என்ன ஒரு போக்கு இருக்குன்னா, நமக்கு என்ன பிரச்சனை, நம்ம தான் சீட்டு வாங்கியாச்சு, நம்ம வீட்டுல எல்லாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நமக்கு வருமானம் வருது, நம்ம சாப்பிட்றோம், எதுக்காக நம்ம போராட்டம் நடத்தணும்? நாளைக்கு உன்னுடைய பிள்ளை படிக்கணும்னா அதுக்கு இங்க அரசியல் சாசனத்துல இருக்கிறது கரெக்டா இருக்கணும், ரிசர்வேஷன் என்பது இருக்கணும். உன்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷத்துலயும் நீ வாழற ஒவ்வொரு நாள்லயும் இங்க வந்து அரசியல் உன்னை ஆளுது. நீ இன்னைக்கு செலுத்துற ஜிஎஸ்டில உன்னை அரசியல் வாழுது. இன்னைக்கு இங்க உக்காந்துருக்க அந்த காவலர்கள், இங்க மருத்துவர்கள், இவங்க எல்லாரோட ஊதியத்திலையும் அரசியல் இருக்குது. நீ தேர்ந்தெடுக்கிற ஓட்டுல, நீ தேர்ந்தெடுக்கிற ஆள்ல, உன்னை ஆள போற அந்த ஒருவரால தான் நீ உன்னோட வாழ்க்கை வந்து தீர்மானிக்கப்படுகிறது. அந்த ஒரு ஆளை எந்த வித ஜாதியும் இன்றி, எந்த வித மதமும் இன்றி, ஒரு பகுத்தறிவோட ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய இயல்பான கருத்துக்களை, அடிப்படை கருத்துக்களையாவது வச்சிருக்கிற ஒரு மனிதனா தேர்ந்தெடுங்க. எடுத்துக்காட்டா நம்மளுடைய இங்க சிறப்பு விருந்தினர்கள் ராஜா அவர்களை சொல்லலாம். கம்யூனிஸ்ட் கட்சி எந்தவித எதிர்பார்ப்பும் மக்களுக்கு. நன்றி நன்றி.
அடுத்ததாக தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரியை சேர்ந்த மாணவர் கிஷோர் அவர்கள் உரையாற்றுவார்.